ஆக்சுவலா பாம்பே பாக்யா சார் கூட நீங்க அந்த ஒரு பாட்டு தான் பண்ணியிருந்தீங்களோ?
ஆமாம், அந்த ஒரு சாங் தான் பண்ணியிருந்தோம்.
ஒரு சாங் தான். ம்.
யா, நிறைய ஜிங்கிள்ஸ் மாதிரிலாம் ஒர்க் பண்ணியிருக்கோம். பட் பாட்டாக அது ஃபுல் சாங் தான்.
அது ஃபுல் சாங் தான். அதுக்கு பயங்கரமான அது குறிப்பா யங்ஸ்டர்ஸ் மத்தியில அந்த சாங்க்கு வந்து மிகப்பெரிய அளவுல ரீச் கிடைச்சது.
ஆமாம். ம்
அதுக்கப்புறமா நீங்க ஆல்பம்ஸ் குட்டி பட்டாஸ் மட்டும் தான் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்ல?
ஆமாம், ரொம்ப பிக் அண்ட் சூஸி ஆகிட்டேன்.
ஆ.
இப்போது அது ராட்டி வந்து ஒரு டுவெண்ட்டி மில்லியனும் டுவெண்ட்டி ஃபைவ் மில்லியனும் போச்சு, அவ்வளோதான்.
ஆமா, டுவெண்ட்டி மில்லியன் மேல போயிடுச்சு.
ஆனால் ரீச் நல்லா ஸ்பாட்டிஃபைல அது இதுன்னு ஸ்ட்ரீம்ஸ் நிறையா.
ம்.
அப்போது இந்த யூடியூப்பில் வந்து இந்த க லைக் ப்ரொமோஷன்ஸ்லாம் ரொம்ப ஃபோர்ஸ்ட் ப்ரொமோஷனாக இருக்காது, கொஞ்சம் ஆர்கானிக்காக இருக்குமே தவிர.
ம். ஆமா.
அதுக்கப்புறம் பண்ணால் சரி இதை விட நல்லா பண்ணணும்னு நினச்சி தான் குட்டி பட்டாஸ் டீமாகவே நல்லா ஃபார்ம் ஆச்சு.
ம்.
சோனி மியூசிக்கு, சாண்டி மாஸ்டர் எல்லாம் வந்த உடனே அந்த பாட்டு ரிலீஸ் ஆன அன்றைக்கே ஒரு நாளைக்கு ஒன் மில்லியன் வியூஸ்லாம் வந்து நானே நினச்சேன் சரி ஓகே டுவெண்ட்டி இது டுவெண்ட்டியா அது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் போனால் ஓகே நம்ம பாஸ் ஆகிட்டோம்னு அர்த்தம்.
ஆமாமா.
பார்த்தா ஒரு நாளைக்கு ஒன் மில்லியன், அப்படியே செகண்ட் டே டூ த்ரீ அஞ்சு நாளில் கிட்டத்தட்ட ஆறு மில்லியன் வந்துடுச்சு.
ம்.
அதுதான் என்னோட பயங்கரமான இண்டி சாங்கில் அது ஒன் ஆஃப் the biggest ஹிட்னு நினைக்கிறேன்.
மசாலா சமையல் ரொம்ப பிடிக்கும்.
அன்னை அன்பான சுவைக்கு அன்னை மசாலா.